TVK தலைவரான விஜய் அவருடைய செகண்ட் ஆனிவர்சரிக்காக செம பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடையெல்லாம் ரெடி பண்ணி அங்க என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் இந்த ஒரு சிறப்பான விஷயத்துல என்னெல்லாம் வந்து முன்னாடி நடக்க போகுது, இல்ல எதை பத்திலாம் அவர் பேச போறாரு அப்படின்னு ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. சோ உள்ள டீமுக்குள்ள என்டர் ஆகும் போதே அவர் பண்ற வேலை, முதல் வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாக்குள்ள, அதாவது நம்ம தமிழகத்துக்குள்ள எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்கு. எல்லாரும் வந்துட்டு திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பக்கம் பண்றது, கொள்கைகள் அப்படின்னு சொல்றது, மும்மொழி கொள்கைகள்னு எதோ எடுத்துட்டு வந்து உள்ள திணிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே கெட் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு தீம்ல என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு அந்த ஸ்கிரீன்ல கெட் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தது நம்மளுக்கு தெரியும். Get out Modi, get out Stalin அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டோட்டலா கெட் அவுட் அப்படின்னு மாதிரி போட்டு முதல்ல அவருடைய கையெழுத்தை போட்டாரு. ஸோ செகண்ட் யார் வரா? ஆனந்த் அவர்கள் வராரு. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு சிறப்பான ஒரு விருந்தினர்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, பிரசாந்த் கிஷோர். அவர்கிட்ட இப்ப என்ன கொடுக்குறாங்க, செம பல்பா அவர் வந்து இல்ல இல்ல அப்படின்னுறாரு. அந்த டைம்ல ஆனந்துக்கு என்ன பண்ணாரு, திரும்பவும் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாப்புல, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு ஒரு கெஸ்டா வரவர்கிட்ட நீங்க சைன் போடுங்க அப்படின்னு அவரு மண்டைய போட்ட கலவை விட்டா எப்படி இருக்கும், செம்ம தெளிவா அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இந்த விஷயங்களை தளபதி பார்க்கல, அவர் முன்னாடி போயிட்டு இருந்ததுனால. அண்ட் இந்த விஷயம் இப்ப ட்ரெண்டிங்கா, ஐயோ அவர் கொடுத்தாரு, செம்ம பல்ப் ஆயிடுச்சு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும் அவர் ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் தாங்க, அவர் உள்ள வராரு, அதுக்காக போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அவர் ஒரு மரியாதைக்காக ஆனந்த் கொடுத்தாரு, அதை பாராட்டணும் தானே அப்படின்னு அவருடைய சப்போர்ட் டீம்ஸ் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் மண்டக்குள்ள போகுது, காளியம்மாள் வரலையா, அவங்களுக்கு எதுவுமே இங்க பதவி இல்லையா, அவங்க அப்ப டிவிக்கு இல்ல வரல அப்படின்னா வேற எங்க போக போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஒரு மைண்ட்ல போயிட்டே இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மேலும் விவரங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.